Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த 2026 நம்மளை கர்த்தர் இந்த புது வருஷத்தில் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறாரு. 2025 முழுவதும் நம்ம எப்படி இருப்போம் ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க. இந்த நாளில் கர்த்தர் இந்த புதிய வருடத்தில் இந்த 1ஆம் தேதி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று கர்த்தர் நம்ம எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு. ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க, 2025 நாட்கள் எப்படி கழித்திருப்போம் நம்ம யோசித்து பாருங்க. எவ்வளவோ போராட்டம் இருந்திருக்கலாம், எவ்வளவோ கண்ணீரோடு இருந்திருக்கலாம், எவ்வளவோ துக்கம் நிறைந்த ஒரு வாழ்க்கையில் இருந்திருக்கலாம். இந்த கானான் தேசத்திற்குள்ளே போகும்போது யோசுவா இவ்வளோ ஜனத்தை பார்த்து அவர் இப்படி தான் யோசித்து கொண்டு வந்திருப்பார். ஐயோ, மோசேக்கு விரோதமாக இவ்வளோ ஜனங்க இருந்து எழும்புனாங்களே, மோசையை முறுமுறுத்தாங்களேன்ட்டு, இந்த ஜனத்தை நான் எப்படி நான் உள்ளே கொண்டு போவேன் என்று அது ஒரு தனிமையில் அவர் கலங்கி இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வேதம், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த 2026 ஏசப்பா உங்களை விட்டு விலகாம, உங்களை கைவிடாம, உங்களை வழி நடத்தி வர அவர் வல்லமுள்ள ஒரு தேவனாக இருக்கிறாரு. இந்த 2026 நீங்கள் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் தெய்வ சமூகத்தில் வந்து உட்காருங்க, தேவனை நோக்கி பாருங்க. எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு துக்கம், எவ்வளவு போராட்டம் இருந்தாலும் சரி, இந்த வருஷத்தில் கர்த்தர் அவர் கைவிடாமல் உங்களை வழி நடத்த அவர் வல்லமை உள்ள ஒரு தேவனாக இருக்கிறாரு. உங்க கண்ணீருக்கு பதிலை கொடுக்கிற அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, யோசுவாவை பார்த்து சொன்னது போல, நான் மோசையோடு கூட இருந்தது போல நான் உன்னோட கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன ஆண்டவர் உங்களை கைவிடாம வழி நடத்துவார். உங்களை ஒருபோதும் இமை பொழுதும் கைவிடாம அவர் உங்களை வழி நடத்தி உங்களை ஆசீர்வதிச்சு இந்த 2026 கர்த்தர் உங்களை பெருக செய்ய போறாரு. அவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த வருஷத்தில் இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்க, கர்த்தரை நம்புங்க, கர்த்தர் சமூகத்தை நாடுங்க. அவர்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தார் யாவரையும் ஆசீர்வதிச்சு மகிழ பண்ணுவாராக. ஆமென்.